மத்தேயு இருபது இருபதாவது அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தன் கிரேட்டா இருக்கணும், இல்லை சீஃபா இருக்கணும், இல்லை ஃபர்ஸ்டா இருக்கணும், நான் தான் பெரிய ஆளா இருக்கணும், நான் தான் முதன்மையானவனா இருக்கணும், எல்லாரும் என்னைய தான் வந்துட்டு பெரிய ஆளா நினைக்கணும் அப்படின்னா அவனுக்கு என்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. என்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னா, பெரியவனா இருக்க நீ ஆசைப்பட்டா எல்லாருக்கும் நீ வந்துட்டு பணியாளா இரு, சேவை பண்றவனா இரு அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, பெரியவனா இருக்கிற குவாலிட்டி என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாரும் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, பெரியவனா இருக்கிறவன் வந்துட்டு தன்கிட்ட இருக்கிற கடைசி நபருக்கும் இவன் தான் வேலை செய்யற ஆளா இருக்கணுமா. இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, நான் வந்துட்டு ஊழியம் கொல்ல வரல, எல்லாரும் எனக்கு வேலை செய்யுங்க, பணி செய்யுங்க, சேவை செய்யுங்கிறதுக்காக நான் வரல, நான் எல்லாருக்கும் ஊழியம் செய்ய வந்தேன். அது மட்டும் இல்ல, எல்லாரையும் மீட்கும் பொருளா என்னுடைய ஜீவனை கொடுக்கும்படியா வந்தேன். அவர்கிட்ட என்ன இருக்குதோ அதை கொடுத்து எல்லாரையும் மீட்கிறதுக்காக வந்தாங்க. தலைவனா இருக்கணும், முதன்மையானவனா இருக்கணும், பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்னா அங்க இருக்க வேண்டிய குவாலிட்டி என்ன தெரியுமா உங்கள்கிட்ட? நீங்க எல்லாருக்கும் சேவை செய்யற நல்ல மனப்பான்மையும் உங்கள்கிட்ட இருக்கிறத பிறருக்கு கொடுக்கிறவங்களாவும் இருக்கணும். இதை தான் ஆண்டவர் அதுல சொல்றாரு. இதை நீங்க கடைபிடிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமா பெரியவங்களா இருப்பீங்க. God bless you.